அப்போ எனக்கு வந்து கொஞ்ச நேரம் பொறாமை குணம் இருக்கு, ஒருத்தருக்கு நாள் ஃபுல்லா இருக்கு. எனக்கு கொஞ்ச நேரம் ஆஹ் குற்றம் சொல்றது இருக்கு, சில பேருக்கு நாள் ஃபுல்லா இருக்குது. எனக்கு என் ஆதிக்கத்தை செல்லுவது செலுத்துவது இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, ஒருத்தருக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு. அப்போ எல்லா தன்மையும் எல்லாருக்கும் இருக்கிறதுனால என்னை நான் எப்படி ஏற்றுக்கொண்டேனோ அதே மாதிரி எல்லாரையும் ஏத்துக்கலாம். ஒருத்தவங்க ஒரு சன நேரத்துல ஒரு தப்பு செஞ்சு ஒரு கலரா கொலகாரனா மாறிடுறான். ஒரு உணவுக்கு உணவுக்கு கஷ்டப்பட்டு ஒருத்தன் என்ன பண்ணிடுறான், திருடிடுறான். அதே தன்மை நம்மகிட்டயும் இருக்கு. தேவைக்கு அதிகமாக, உடல் தேவைக்கு அதிகமாக நான் சாப்பாடு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டேன்னா அது திருட்டு. இதுக்கு டிவியில பார்க்கும்போது எல்லாம் கை தட்டுறோம், ஆனா வாழ்க்கையில பின்பற்றுமானா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆனா மலர் மருந்துகள் என்ன பண்ண பின்பற்ற வைக்கும். ஒவ்வொரு குடும்பத்தையும் சூட்சுமமாக மாற்றி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய மாற்றங்களை தனக்குள்ளே நிகழ்த்தி கொண்டு வருகிறது.